G R S அவர்கள் நேரா போய் பார்த்தார் இல்லையா? பார்த்துட்டு வந்துதான் அது வந்து ஐம்பது மீட்டர் தூரத்துல இருக்கு தர்கால இருந்து ஏற்றலாம் அப்படின்னு வந்தார். அப்ப அவர் நேரா போய் பார்த்துட்டு வந்துதானே இந்த தீர்ப்ப உத்தரவை கொடுத்திருக்கிறாரு.
பார்த்தது சட்டவிரோதம்.
அப்ப அவர் தீர்ப்புல என்ன இருக்கு?
அவர் அவர் பார்த்தது சட்டவிரோதம் என்பதை நீதிமன்றத்திலே தர்கா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மோகன் அவர்களும் பிரபுராஜ் துரையும் சொன்னாங்க. பொதுவா சிவில் வழக்குகள்ல இப்படி போய் இடத்த கோர்ட்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல யார் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, இல்ல இடத்துல என்னென்ன பொருள் இருக்கு, ரெண்டு தரப்பும் ரெண்டு வாதத்தை வைப்பாங்க. கோர்ட்ல இருந்து ஒரு கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணுவாங்க, அட்வொகேட் கமிஷனர். அவர் போய் அந்த இடத்த பார்த்துட்டு வந்து ரெண்டு தரப்பு வக்கீலையும் கூட்டிட்டு போவார். கூட்டிட்டு வந்து ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவார். அவங்க முன்னாடி தான் பார்ப்பாரு, ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவார். ரெண்டு தரப்பு அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு முடிவு பண்ணுவார் அந்த இடத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அப்பீல் அப்பீல் முடிவாகும். இதுதான் ஒரு வழக்கமான நடைமுறை. இப்ப நீதிபதியே நேரடியா போறதுன்றது சிவில் கேஸ்ல தான் அப்படி பண்ணணும். ரிட் ப்ரொசீடிங்ஸ்ல அப்படி பண்ண முடியாது. ஏன்னா disputed question of fact should not be decided in writ petition proceedings. Writ ப்ரொசீடிங்ஸ்ல article two twenty சிக்ஸ்ல நீங்க டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். இப்ப என்ன டிஸ்பியூட்டட் கொஸ்டின் என்னன்னா, அது சர்வே கல்லா தீபத்தூணா, ரெண்டு தரப்பு சொல்றாங்க. இப்ப அவர் பார்த்துட்டு வர்றாரு, இவங்க அவங்க தீபத்தூணுன்றாங்க, இவங்க சர்வே கல்லுன்றாங்க. நீதிபதி நான் பார்த்தேன்னு எழுத முடியுமா? தீர்ப்புல அப்படி எழுதல. நான் பார்த்ததை வச்சு மட்டும் எழுதல, ஏற்கனவே அவங்க ஃபைல் பண்ண டாக்குமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபைல் பண்ண டாக்குமெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, அவங்க டைப் செட்லயே கொடுத்துருக்கிறது இப்ப ஏத்துற தீபத்தூண் பத்தி தான் கொடுத்துருக்காங்க.